வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு டயபெட்டிஸ், அதாவது சர்க்கரை நோய் எப்படி வந்து ஒரு மன அழுத்தம் இல்லை மன ஒரு மென்டல் ஹெல்த் அப்படி அதை எப்படி அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும், டயபெட்டிஸ்னால் பிளட் ரத்தத்தில் சுகர் லெவல் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இன்னொன்று எல்லாம் புரிஞ்சுக்கணும், நம்ம உடம்புல எல்லா பகுதியுமே நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் கடைசி ரெண்டு தான் போகும். ஒன்று சுகர் போகும், அடுத்தது ஆக்சிஜன். உங்கள் மூளைக்கும் ஹார்ட்டு எதுவாக இருந்தாலும் ஆக்சிஜனும் சுகரும் தான் போகணும். இப்போ ச சர்க்கரை நோய் இருக்குன்னு இப்போ டயபெட்டிஸ் இருந்தால் என்ன ஆகும்? ஒன்று லோ சுகரில் இருந்தால் சுகர் மூளைக்கே போகாது. அடுத்தது சர்க்கரை நிறைய இருக்குது, நானூறு அறநூறுலாம் இருக்குது அப்படின்னா அன்றைக்கே சொல்லிப்பேன், Insulin இல்லாதனால அந்த செல்லுக்குள்ளே சுகர் போகாது. போகாதனாலே உங்களுக்கு மென்டலாக தேல் பி டல். இது வந்து ஒரு ஜென்ரலாக புரிஞ்சுக்கிறதுக்கு. இது தவிர இதெல்லாம் வந்து ஒரு க்ரானிக் டிசீஸ் வாங்க, இதெல்லாம் வந்து வருஷக்கணக்காக நாள்பட்ட வியாதிகள். ஸோ அதனால் என்ன ஆகுனா அவங்களுக்கு வந்து நார்மலாகவே ஒரு டிப்ரெஷன், அவங்களுக்கு வந்து ஒரு two hundred to three hundred percentage depression, மனச்சோர்வு போகிறதுக்கு சான்சஸ் வெரி ஹை. அதே மாதிரி Anxiety, பதட்டம் அவங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஈஸியாக வரும். இது தவிர பயம், இப்போ அந்த டயபெட்டிஸை பற்றி காம்ப்ளிகேஷன், அதனால் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகள், இல்லை எந்த டாக்டர்கிட்ட போனாலும் ஒரு சுகரை கண்ட்ரோல் பண்ணு, இல்லைன்னா உனக்கு இன்ஃபெக்ஷன்றனால சொல்லும்போது அந்த அவங்க அறியாமலே ஒரு பயம், ஒரு வெறுப்பு அது மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அவங்களுக்கு நல்லா சுகர் கண்ட்ரோல், அவங்க அந்த அந்த வியாதியை சரியாக புரிஞ்சிக்காமல் அவங்க பாட்டுக்கு மாத்திரை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சுகர் கண்ட்ரோலுக்கே இல்லாத பொழுது அவங்க ஒரு பேர்ன் அவுட் அப்படிம்பாங்க. அதாவது அவங்களே வந்து ஒரு மன அந்த mentally will be very tired. ஏன்னா என்ன பண்ணாலும் நமக்கு வந்து சுகர் கண்ட்ரோலுக்கு வரலை, போகலை, இல்லைன்னா ஒரு ஒரு அந்த ஒரு ஒரு வெல்பீயிங்கே இல்லை அப்படின்னு இருக்கும். இந்த மனச்சோர்வு, அந்த டிப்ரெஷன் எப்படி அவங்களுக்கு தெரியும்னா, பாடியில் ஏக்ஸ் அண்ட் பெயின், பாடியில் வந்து நல்லா ஸ்டிஃப்னஸ், எஸ்பெஷலி நெக்கு, கழுத்து, ஷோல்டர், இந்த இடம்லாம் அப்படியே டைட்டாக இருக்கிற மாதிரி வலிக்கும். இதுவே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சைன் ஆஃப் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க, இல்லை ஒரு டிப்ரெஷனில் இருக்காங்கிறதுக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒன்று. அது எப்போ பார்த்தாலும் டயர்டாக இருக்கும். ஒரு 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 சோஷியல் கேதரிங் போக மாட்டாங்க, ஒரு ஒரு ஸோ ஒரு ஃப்ரெண்ட்ஸோட சர்க்கிள் இல்லைங்கெல்லாம் எதுவுமே போக மாட்டாங்க, எப்போவுமே டல்லாக வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி. இது மாதிரிலாம் இருந்ததுனாவே அந்த டயபெட்டிஸ்னால அது ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். மனச்சோர்வு, உடல் சோர்வு எல்லாத்துக்குமே இது ஒரு காரணம். சரி, ஓகே, இதை வந்தால் என்ன பண்ணணும்? அப்போ முதல்ல வந்து எப்போவுமே சொன்னது பிளட் சுகரை நல்லா கண்ட்ரோலுக்கு கொண்டு வாங்க. ஏன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தால் தான் உங்கள் மூளையாக இருக்கட்டும், ஹார்ட்டாக இருக்கட்டும், இல்லை மற்ற திசுக்களாகும் சுகர் ப்ராப்பராக அந்த செல்லுக்கு உள்ளே போகும். செல்லுக்குள்ளே சுகர் போனாவே அது ஒரு புத்துணர்ச்சி இருந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிளட் சுகர் கண்ட்ரோல். அடுத்தது அவங்களாவே ஒரு ஒரு அவங்கள வந்து எப்படி அவங்க ம மனச்சோர்வு எப்படி பண்ணலான்னா, முதல்ல வந்து எக்ஸசைஸ், வாக்கிங் தான் பெஸ்ட்டு. ஸோ நம்ம சொன்ன மாதிரி வாக்கிங் குறைஞ்சது ஒரு முப்பது நிமிஷம் நடந்தாவே நல்லா ரத்தம் ஓடும். ரத்தம் ஓடினாவே ஆக்சிஜன், சுகர் எல்லா இடத்துக்கும் போகும்போது அவங்களுக்கு அந்த மனச்சோர்வு போகலாம். அதே மாதிரி மூச்சு பயிற்சி, இதுமாதிரி நிறைய டெக்னிக்லாம் இருக்கும். மூச்சு பயிற்சி பண்ணலாம், இல்லை மெடிடேட் பண்ணி பார்க்கலாம், யோகா பண்ணி பார்க்கலாம். யோகாலாம் பண்ணால் பாடி வந்து கொஞ்சம் இந்த ஜாயின்ட்ஸ்லாம் ஃப்ளெக்சிபிள், இந்த ஸ்டிஃப்னஸ்லாம் குறையும். வலி குறைஞ்சாவே அது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். சுகரும் கண்ட்ரோலுக்கு வரும். இதெல்லாம் அவங்க ப்ரொஃபஷனல் அவங்க வந்து ஒரு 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 அப்ரோச் போகிறதுக்கு முன்னாடி அவங்களா செய்யக்கூடியது. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸு, அது மாதிரி ட்ராவல் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி பார்க்கலாம், போகலாம். இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான பார்ட்டு. அடுத்தது தூக்கம், நல்லா தூங்குறாங்களா, தூக்கமும் ரொம்ப எசென்ஷியல். இதெல்லாம் பண்ணியும் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு டிப்ரெஷன் இருக்குது, இல்லை ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்குது, பயம் இருக்குது, இது மாதிரிலாம் இருந்ததுன்னா ப்ரொஃபஷனல் ஹெல்ப் கண்டிப்பாக தேவை இருக்கும். அது அவங்க டாக்டர்ஸை பார்த்து, அவங்க சைக்காலஜிஸ்ட் அவங்க எதாவது பார்த்து எதாவது ட்ரீட்மெண்ட் எதாவது கொடுக்கலாம். பட் எதுவாக இருந்தாலும் பேசிக்காக ப்ளட் சுகர் கண்ட்ரோல், நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு, மினிமம் முப்பது நிமிஷம் வாக்கிங், ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ், யோகா, அது மாதிரி கொஞ்சம் இது பண்ணுறனாலையும் அந்த ஈஸியாக இந்த டிப்ரெஷன் இல்லை இந்த மனச்சோர்வுலேருந்து வெளியே வரலாம். ஏன்னா இந்த மனச்சோர்வுனாலையும் சுகர் கண்ட்ரோலுக்கு வராது. சுகர் கண்ட்ரோலுனால இந்த மனச்சோர்வு, இந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் நிறையா போகும். அதனால சுகரும் கண்ட்ரோல், இது ரெண்டும் மாறி மாறி வரனால கண்டிப்பாக ரெண்டையும் ட்ரீட் பண்ணுவதான் ரொம்ப நல்லது. வணக்கம்.